தொந்தி சரிய மயிரே வெளிர நிறை தந்த மசைய முதுகே வளைய இதழ் தொங்க ஒரு கை தடிமே வரமகளிர் நகையாடி. தொந்தி சரிய மயிரே வெளிர நிறை தந்த மசைய முதுகே வளைய இதழ் தொங்க ஒரு கை தடிமேல் வரமகளிர் நகையாடி. தொண்டு கிழவனிவனார் என இருமல் கிண்கின் என முனுரையே குழற விழி துஞ்சு குருடுபடவே செவிடுபடு செவியாகி. வந்த பிணியும் அதிலே மிடையும் ஒரு பண்டிதனுமே ஒரு வேதனையும் இளமைந்தர் உடமை கடனேதன முடுக துயர் மேவி. மங்கை அழுது விழவே யமபடர்கள் நின்ற சருவ மலமே ஒழுக உயர் மங்கு பொழுது கடிதே மயிலின் மிசை வர வேணும். எந்தை வருக ரகுநாயக வருக மைந்த வருக மகனே இனி வருக என் கண் வருக எனதார் உயிர் வருக அபிராம. இங்கு வருக அரசே வருக முலையுண்க வருக மலர் சூடிட வருக என்ற பரிவினொடு கோசலை புகழ வருமாயன். சிந்தை மகிழும் அருகா குரவரிழ வஞ்சி மருவும் அழகா. சிந்தை மகிழும் அருகா குரவரிள வஞ்சி மருவும் அழகா.